ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Jepe JayaPoo Verstyle Tup. நம்ம சேனலுக்கு உங்களை எல்லாம் வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி ஈஸியாக கேக் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு டம்ளர் கோதுமை மாவு இருந்தாவே போதும், இப்படி ஒரு சூப்பரான கேக்கு ஸ்பான்சியாகவும் இருக்குது அண்டு உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு வந்து வைக்கிறதுக்குள்ளே கேக்கு கூட ஆறுறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு இந்த கேக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் காலியாயிரும். இந்த கேக் செய்கிறதுக்கு நான் வந்து காய்ச்சி ஆற வச்ச முக்கால் டம்ளர் பால் எடுத்துட்டேன். கூடவே ஒரு டம்ளரு நாட்டு சர்க்கரை எடுத்துகிட்டு இந்த பால் கூடயே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நல்லா கலக்குனதுக்கப்புறம் ஒரு டம்ளரு கோதுமை மாவு சலிச்சு எடுத்து பாலில் சேர்த்துனதுக்கப்புறம் கூடவே கால் டம்ளரு கோல்டு வின்னர் இதையும் சேர்த்துட்டு நல்லா கலக்கி எடுத்து வச்சுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா விஸ்கு வச்சு கலக்கி எடுத்ததுக்கப்புறம் கால் ஸ்பூன் பேக்கிங் பவுடர், 2 பிஞ்சு பேக்கிங் சோடா போட்டு கலக்கி எடுத்து வச்சதுக்கப்புறம் ஒரு பவுலில் நம்ம எந்த பவுலில் நம்ம கேக்கு செய்யறதுக்கு வைக்கிறோமோ அதை வந்து ஆயில் ஸ்ப்ரே பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கோதுமை மாவு போட்டு நல்லா ஸ்ப்ரே பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா இதில் போட்டு நம்ம ஊற்றி வைக்கும்போது நம்மளுக்கு எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். அதுக்காக அந்த நல்லா ஸ்ப்ரே பண்ணி வச்சுட்டேன். ஆயிலுமே கோதுமை மாவு போட்டு ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் நம்ம கலக்கி வச்ச கேக் பேட்டரை எடுத்து ஊற்றி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நான் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்த குக்கரில் ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு நம்ம கலக்கி வச்ச பேட்ரு ஊற்றி வச்ச பாத்திரத்தை எல்லாம் அதில் வச்சுட்டு நான் 10 நிமிஷம் விட்டுட்டு கொஞ்சம் ஒரு டெக்கரேஷனுக்காக நான் வந்து முந்திரி பாதாம் சேர்த்திட்டேன். இது வந்து நம்ம ஆப்ஷனல் தான், சேர்த்துனாலும் சேர்த்திக்கலாம், சேர்த்தலைனாலும் பரவாயில்ல. இதை நான் 10 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு குக்கர் வச்சு ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கேக் பேட்டரை வந்து உள்ளே வச்சு 10 நிமிஷம் கழித்து நான் இந்த டெக்கரேஷன் வச்சுட்டேன். வச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு 30 நிமிஷம் கழித்து எடுத்தோம்னா சூப்பரான ஸ்பாஞ்சியான செஞ்சு வச்சு எடுத்து வச்சுருந்தா போதும்.
இந்த கேக்கு
கேக் ஆறதுக்குள்ளேயே அவ்வளோ சீக்கிரத்தில் காணாத போயிடுச்சு. சூப்பராகவும் இருக்குது, சுவையாகவும் இருக்குது. வீட்டிலையே செஞ்ச ஒரு ஹெல்த்தியான கேக்கு நம்ம செஞ்சுக்கலாம். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள், அல்லது இதை விட அதிகமாகவும் செஞ்சு பார்க்கலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸ் மூலிமா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமுத்திட்டிங்கன்னா ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங், thanks for supporting, keep supporting.